ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னும் நம்ம வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் இருக்கக்கூடிய Romeo cars தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் அண்ட் செடான் எஸ்யூவில் பார்த்தீங்கன்னா நிறைய கார் கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன் லைனில் பார்க்கலாம். இவங்க கிட்ட இருக்க கார் பார்த்தீங்கன்னா எல்லாமே எந்த ஒரு ஆக்சிடென்ட்டுமே இருக்காது. எல்லாமே ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டரே இருக்கும். இங்கே வந்து கார் வாங்குறவங்க கம்பெனி ரெக்கார்ட் செக் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட எல்லாமே லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் தான் வச்சிருக்காங்க. எல்லா காருமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் இல்லை ஃபர்ஸ்ட் ஓனர் அந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருக்குது. ஃபோர்த் ஓனர், ஃபிஃப்த் ஓனர் கண்டிஷனில் எந்த ஒரு கார் கண்டிஷனுமே இருக்காது. இங்கே இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பண்ண லைனில் பார்க்கலாம் வாங்க. நம்ம லைனப்பில் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய காருன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா தார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல். இந்த வண்டி போடுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 40,000 வரையும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 4 wheel drive, manual transmission. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இந்த காரோட டயர் கண்டிஷன் பாருங்க, எல்லாமே அலாய் வீல்ஸ் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாலு டயருமே நியூ டயர் தான். பட்டன்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒரு ஆல்டர்னேஷன் பண்ண கார் இது. இந்த காரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பவர்ஃபுல்லான எம்காக் இன்ஜின் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மஹிந்திரா தார் 2021 மாடல். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த கார் இப்போ வரைக்கும் ஓடிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 40,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வண்டி இது. லைவாக பார்க்குற உங்களுக்கே தெரியும், எல்லா டயருமே நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 16 லட்சம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க நெக்ஸ்ட் வண்டி பார்ப்போம். நம்ம லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மகேந்திரா தார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்காங்க. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, music system எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது. லைவாக பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெட் லேம்ப் வச்சிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான். நாலு டயருமே வந்து அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த காரோட இன்டீரியர் பார்த்துடலாம்.
AC, power window, power steering, music system எல்லாமே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஹார்டு டாப்பும் அசம்பிள் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில். இந்த காரோட ரியர் கண்டிஷன் பாருங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா 2+1 சீட் தான் போட்டிருக்காங்க. ஸ்டெப்னி வீலும் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்பரும் ரொம்ப ஃபேன்சி நம்பர் தான், நம்பர் 3. மகேந்திரா தார் 2016 மாடல், Single owner கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. இந்த கார் இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, music system எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாடிஃபைட் பண்ண கார் இது. லைவாக பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 8,50,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. நம்ம லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ZXi top model. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN74 Nagercoil ரெஜிஸ்ட்ரேஷனில் வண்டி இது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா Single owner கண்டிஷனில் தான் இருக்காங்க. இந்த வண்டி இப்போ வரைக்கும் ஓடி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 39,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system, rear wiper எல்லாமே வந்துடும். வாங்க எல்லாமே ஒன் பண்ணால் பார்க்கலாம். இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம். எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஒரு 5 பேர் தாராளமாக உட்காந்து போகிறதுக்கு இந்த கார் பக்காவாக இருக்கும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கு மேலே தாராளமாக கொடுக்கும். பெட்ரோல் யூஸ் வெஹிக்கிள் இது. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம். AC, power window, power steering, music system, air bag எல்லாமே வந்துடும். மாருதி ஸ்விஃப்ட்டு 2018 மாடல். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். ஓனர் பார்த்தீங்கன்னா Single owner கண்டிஷனில் தான் இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 39,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இது டாப் வேரியண்ட், ரியர் வைப்பர் எல்லாமே வந்துடும். எல்லாமே அலாய் வீல் தான். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system, alloy wheels எல்லாமே வந்துடும். FC, insurance எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 6,80,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. நம்மளோட லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா Single owner கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டி போகிறவங்க டிரைவ் பண்ண கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 33,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரும் பார்த்தீங்கன்னா TN74 local ரெஜிஸ்ட்ரேஷனில் வண்டி தான். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க.
ஒரு 6 பேர் தாராளமாக உட்காந்து போகலாம் இந்த வண்டியில். இந்த காரோட ஃப்ரண்ட்ல பார்த்துடலாம். இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே வச்சிருக்காங்க. ஸ்டீரிங் பார்த்தீங்கன்னா பவர் வராது, மேனுவல் தான் வரும். ஏசி வந்துடும், ஹீட்டர் வந்துடும் இந்த வண்டியில். இந்த காரோட டயர் கண்டிஷன் பாருங்க, எல்லாமே ஒரு 80%க்கு மேலே இருக்கும். மாருதி ஈகோ 2020 மாடல், 5 சீட்டர் ஏசி, ஹீட்டர்லாம் வந்துடும். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா Single owner கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் அதுவும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 33,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80%க்கு மேலே இருக்கும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணியோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,96,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்மளோட லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா ரெனால்டு குட்டு தான். இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல். இது பார்த்தீங்கன்னா Single owner கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. 4000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, music system, reverse camera, touch screen system எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN75 Marthanda registration தான் இது. லோக்கல் நம்பர் தான் இது. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 80%க்கு மேலே இருக்கும். இந்த காரோட இன்டீரியர் பாருங்க, எல்லாமே நீட்டான கண்டிஷன்ல இருக்குது. சீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. ரியர் கண்டிஷன் பாருங்க. ரியர் சைடும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டான கண்டிஷன்ல இருக்குது. லைவா பார்க்குற உங்களுக்கே தெரியும். இது ஒரு பெட்ரோல் கார். இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேலே தாராளமாக கிடைக்கும் இந்த காரு. ரெனால்டு குட்டு. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா Single owner கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 4000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்பெனி ரெக்கார்டு தான். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு ஆட்டோமேட்டிக் கார் இது. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5,26,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க நெக்ஸ்ட் வண்டி பார்ப்போம். நம்மளோட லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா டட்சன் தான். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா Single owner கண்டிஷனில் இருக்காங்க. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 17,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம்.
இந்த காரோட ரியர் இன்டீரியர் பாருங்க. அஞ்சு பேர் தாராளமாக உட்காந்து போகிறதுக்கு இந்த கார் பக்காவாக இருக்கும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம். கியர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கிடையாது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் உள்ள கார் ஆகும். லோக்கல் நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன், எந்த ஒரு ஆக்சிடென்ட் எதுவுமே கிடையாது. டயர் கண்டிஷன் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலே இருக்கும். 2021 December last, single owner கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள் இது. இந்த வண்டி ஓடிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 17,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, music system எல்லாமே வந்துடும். நாலு டயர் கண்டிஷனுமே எல்லாமே ஒரு 80%க்கு மேலே இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 3,80,000 கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளோட லைன் அப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், விஎக்ஸ்ஐ வேரியண்ட். ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த கார் இது. இந்த கார் இப்போ ஓடி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் மேலே தாராளமாக கொடுக்கும். இந்த காரோட ரியர் கண்டிஷன் பாருங்க. எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குது இந்த வண்டிக்கு. ஃப்ரண்ட்ல பாருங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார், டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி இது. மாருதி செலிரியோ 2015 மாடல், விஎக்ஸ்ஐ ஆட்டோமேட்டிக் கார் இது. லோக்கல் நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஃபர்ஸ்ட் ஓனர்லாம் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி போடுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஆல்மோஸ்ட் 80%க்கு மேலே இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,26,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. வாங்க, நெக்ஸ்ட் வண்டி பார்ப்போம். நம்மளோட லைனப்பில் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார்னு பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான் ZXi top variant. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஓட்டுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். மியூசிக் சிஸ்டம், அலாய் வீல்ஸ்லாம் வந்துடும். இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார், டீசல் வெஹிக்கிள் இது. நல்ல மைலேஜும் கொடுக்கும் இந்த வண்டி. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்க்கலாம். எல்லாமே ஒரு 80%க்கு மேலே இருக்கும். எல்லாமே அலாய் வீல்ஸ் தான் போட்டிருக்காங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கும். ரியர் வைப்பர் எல்லாமே வந்துடும் இந்த வண்டிக்கு. இன்டீரியர் பார்க்கலாம். இந்த காரோட ரியர் கண்டிஷன் பார்ப்போம். இந்த சீட் வந்து நம்ம மடக்கி விட்டுக்கலாம். ரியர் ஏசி எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். டீசலில் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார். இது நல்ல மைலேஜும் கொடுக்கும். 1.5 லிட்டர் டீசல் கார் இது. டீசல் காரையும் தாண்டி நல்ல மைலேஜும் கிடைக்கும் இந்த வண்டி. அதையும் தாண்டி ரொம்ப சேஃபான காரும் கூட டாட்டாவில் இது. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். இதில் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்காங்க. இந்த வண்டி போட்டு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 50,000 ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, music system எல்லாமே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8,99,000 கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you. நம்ம Romeo cars பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு மார்த்தாண்டபுரம் மெயின் ரோட்டுக்கு நேர் பின்னாடி Nesavalar colony சொல்லிட்டு ஊரில் இருந்து ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோவில் பார்த்த ரேட் எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு எஃபோர்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.